ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட தாளவாடி அருகே இக்களூர், பாலப்படுகை உள்ளிட்ட கிராமங்களில் சின்னபாகுபலி யானை இரவு நேரங்களில் விளைநிலங்களில் புகுந்து தொடர்ந்து அட்டகாசம் செய்து வருகிறது. நேற்றைய முன்தினம் இக்கலூர் பகுதியில் உள்ள பிரசாந்த் என்பவரின் தோட்டத்தில் புகுந்து ஆட்டு கொட்டகையை சேதப்படுத்தியது. யானையை விரட்ட முயன்ற விவசாயிகள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்களையும் துரத்தியது. இந்நிலையில் நேற்று இரவு இக்களூரை சேர்ந்த சுந்தரம் என்பவர் இருசக்கர வாகனத்தில் தனது தோட்டத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தின் சத்தத்தை கேட்டு சின்னபாகுபலி யானை சுந்தரத்தை துரத்தியுள்ளது. இருசக்கர வாகனத்தை விட்டுவிட்டு தப்பி ஓடியதால் சுந்தரம் உயிர் தப்பியுள்ளார். ஆனால் இருசக்கர வாகனத்தை யானை சேதப்படுத்தியது. தொடர்ந்து தாளவாடி பகுதியில் விவசாய நிலங்களில் புகுந்து அட்டகாசம் செய்து வரும் சின்னபாகுபலி யானையை பிடித்து வேறு அடர்ந்த வனப்பகுதிக்குள் விடவேண்டும் என தாளவாடி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழக முதலமைச்சர் இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். எதிரொலி செய்திகளுக்காக தாளவாடி தாலுகா செய்தியாளர் சத்தார்.
ஈரோடு மாவட்டம் தாளவாடி தாலுக்கா இக்களூர் கிராமத்திலிருந்து நாங்கள் பேசிட்டு இருக்கோம். எங்கள் பகுதியில் வந்துட்டு நாங்கள் வந்து மெக்காசோளம், உருளைக்கிழங்கு, வாழை, கரும்பு, தென்னை மரம் இந்த மாதிரி எல்லாம் போட்டு நாங்கள் வந்து வேளாண்மை பண்ணிருக்கோம். பாங்காட்டு பகுதியிலிருந்து சின்ன பாகுபலி அப்படிங்கிற ஒரு யானை வந்து நம்மளுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருக்குங்க. வந்த உடனே நாங்கள் வந்து காட்டுக்குள்ளே போட்டிருக்கிற ஷெட்டை வந்து அட்டாக் பண்ணுது, ஹியூமன் அட்டாக் பண்ணுது. நேற்று வந்து எங்கள் சித்தப்பா வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது, டூ வீலர் பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது துரத்திட்டு வந்து அவங்கள வந்து அட்டாக் பண்ணுச்சுங்க. அந்த டைம்ல வந்துட்டு அவங்க வந்து பைக்கை விட்டுட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. பைக் வந்து தூக்கி வீசிருக்கு. நேற்று ஏதாச்சும் அவங்க வந்து பைக் விட்டு வெளியே போகாம இருந்தாருன்னா கண்டிப்பா அவங்களையும் அட்டாக் பண்ணிருக்கு. அதனால வந்து வனத்துறை அதிகாரிகள் மூலமும் கூட நாங்கள் வந்து இது வந்து வேண்டுகோள் வச்சிருக்கோம். ஆனால் அவங்க வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஸோ கவர்மெண்ட் மூலமா இந்த யானையை பிடிச்சி ஏதோ ஒரு முகாமில் வச்சு அதை அதனுடைய கோபத்தை அடக்கிறதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அந்த ஆக்ஷன் எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு நான் பொதுமக்கள் சார்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் வேண்டுகோள் கேட்டுக்கொள்கின்றேன்.
உங்க பேரு?
பிரகாஷுங்க.